அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வொலிவேரியன் கிராமத்தில் மாமனாரை தாக்கி கொலை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு மருமகனின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய மீரா சாஹிப் சினராசா என்பவரின் சடலம் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபரின் மருமகனான முப்பத்தி இரண்டு வயதுடைய ரிஸ்வி முகமட் அன்சார் என்பவரே இவ்வாறு தனது மாமனாரை கொலை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமணமான தனது மகளை விவாகரத்து செய்ய தயாரான மருமகனுடன் ஏற்பட்ட முரண்பாடே மாமனார் கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அடிக்கடி இவ்விடயத்தினால் தனது மாமனாருடன் தகராறு செய்து வந்த மருமகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதுடன் சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்திலும் இருவேறு குற்றச்சாட்டுகளுக்காக ஏற்கனவே விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு கல்முனை போலீஸ் அதிகாரிகள் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் அம்பாறையிலிருந்து வரவழைக்கப்பட்ட தடவியல் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.